ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வை வெற்றிகரமாக முடித்த பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான தரமான ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படி நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல்ல ஆல் அடிச்சிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாம் நல்லபடியாக முடிச்சாச்சு, கண்டிப்பாக நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். பட் இன்னொரு பக்கம் பேப்பர் கரெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, ஸோ நமக்கு வந்து இந்த சப்ஜெக்டில் மூணு மார்க் போட்டால் பாஸ் ஆகிடலாம், அஞ்சு மார்க் போடுவாங்களா, ஆறு மார்க் போடுவாங்களா? நான் இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் போட மறந்தே போயிட்டேன். ஸோ நம்பர் போட்டிருப்பேன், பட் ஆப்ஷன் போடவே இல்லை. அண்ட் டயக்ராம் வந்து வரைஞ்சிருப்பேன், பட் அதுக்கு வந்து நான் பார்ட்ஸ் குறிக்கவே இல்லை. அண்ட் ஆப்ஷன் மாற்றி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் கண்டிப்பாக வந்து இருக்கதா செய்யும். ஸோ இதுக்கெல்லாம் மார்க் வந்து போடுவாங்களா அப்படி சொல்லி கண்டிப்பாக நமக்கு வந்து கொஸ்டின் இருக்கும். ஸோ தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு, அதாவது நம்ம ஸ்டேட் போர்டு பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வந்து ரொம்ப எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்தாங்க. ஸோ டென்த்துக்கும் சரி டுவெல்த்துக்கும் சரி பேப்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து கேட்டிருந்தாங்க. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் கம்பேரிசன் பண்ணும்போது இந்த வாட்டி வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டுன்னு நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து கிரேஸ் மார்க் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கிரேஸ் மார்க் வாங்கணும் அப்படின்னா ஸோ நம்ம வந்து போன வாட்டி மினிஸ்டரை பார்த்து ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து ஸோ அவர்கிட்ட பேசி அந்த கிரேஸ் மார்க் வாங்கினதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு கிரேஸ் மார்க் ஆனது ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து யாரும் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுவீங்கன்றதா எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னா பயப்படாதீங்கன்னு சொல்லுங்கள், பாசிட்டிவாக வந்துருங்க, கண்டிப்பாக எல்லாருமே பாஸ் ஆகிடுவீங்க, அதில் மாற்றமே இல்லை. ஓகேவா? ஓகே. அண்ட் டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து நீங்கள் என்ன படிக்கலாம், என்ன எந்த காலேஜ் சூஸ் பண்ணலாம், அதை பற்றி நீங்கள் வந்து பாருங்கள் போயிட்டு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, டுவெல்த் வந்து முடிஞ்சிச்சு, கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் ஆகிடுவீங்க. ஒரு சில பேர் பயந்துட்டு இருப்பீங்க, ஸோ நான் இந்த சப்ஜெக்ட்டில் முதல்ல பாஸ் ஆகணும் பார்க்கட்டும், ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து காலேஜ் பார்க்க போகிறேன், கோர்ஸ் பார்க்க போகிறேன் அப்படி வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ வந்து சர்ச் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், எல்லாம் தேடுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாமே சொல்லித்தரேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அண்டு பேப்பர்ஸ் வந்து பயப்பட தேவையில்ல, கண்டிப்பாக கிரேஸ் மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அண்ட் நம்ம தமிழக பள்ளிக்கூடத்தில் என்ன பண்ணுறாங்க, அண்ட் தேர்வு தேக்கம் என்ன பண்ணுறாங்க, அண்ட் பேப்பர் கஷ்டமாக எப்படி பண்ணுறாங்க அப்படி சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு டெய்லிக்குமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்ன அப்டேட், நாளைக்கு என்ன அப்டேட் சொல்லிட்டு டெய்லிக்கு நம்ம சேனல் வீடியோஸ் வந்து வரும். அண்ட் டிஸ்கிரிப்ஷனோட INSTAGRAM PAGE இருக்குது, நீங்கள் நம்ம கிட்ட பர்சனலாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் நீங்கள் பேசலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான சிறப்பான தரமான மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். உங்களை விடைபெறுவது உங்கள் பிரத்யூ. Thank you.